om muruga. வெற்றி இந்த மூன்றில் ஒன்றை தொட்டு விட்டாய்தானே? இனிமே உன் எதிர்கால வாழ்க்கை எவ்வளவு பிரகாசமாக இருக்க போகுதுன்னு நான் சொல்வதை தெளிவாக கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோடும் நிலையான ஆரோக்கியத்தோடும் சந்தோஷமும் நிம்மதியும் பொங்கி வழியணுன்றது தானே உன்னுடைய எதிர்பார்ப்பு. வாழ்க்கைனா முன்னேற்றமும் வேணும், மகிழ்ச்சியும் வேணும். ஆனா இது இரண்டுமே இல்லாம நீ கஷ்டப்படுறதை பார்த்து பொறுக்க முடியாம தான் உனக்கான நல்லது செய்வதற்காக இந்த எண்ணை தொட சொல்லிவிட்டேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும். நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா காரியங்களும் உனக்கு சுமூகமாக நடந்து முடிய போகிறது என் செல்வமே. நீ அமைதியா இருக்கிறதாலதான் உனக்கான விஷயங்களையும் நான் அமைதியாகவே நடத்திக்கிட்டு இருக்கேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சு பொறுமையோட காத்துக்கிட்டு இருக்கும்போது உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையும் சரியாய் சிறப்பாய் நான் நடத்தி முடிப்பேன். நீ கவலைப்படவே வேண்டாம் என் செல்வமே. பொறுமையோடும் அமைதியோடும் இரு. உனக்கான காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். இறைவன் சில நேரம் உன்னை தனிமைப்படுத்துகிறானே என்றுதானே நீ யோசிக்கிறாய். நான் உன்னையும் உன்னை சுத்தி இருக்கிற துரோகிகளையும் நீ அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உன்னை தனிமையில விட்டுட்டு நான் உன் கூட துணைக்கு நிக்காம நீ என்ன செய்யறன்றதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உனக்கு அடுத்தவங்க கெடுதல் செய்யும் போது துணைக்கு நான் இல்லாத காரணத்தால எல்லாத்தையும் சமாளிப்பதற்கு நீ திணறுவது எனக்கு புரிகிறது. இருந்தாலும் நான் உடனே ஓடி வந்து உனக்கு உதவி செஞ்சிருந்தேனா, அந்த பிரச்சனையில இருந்து நீ மாட்டிக்காம வெளியே வந்திருந்தீனா, உன்னை சுத்தி இருக்கிறவங்கள யார் நல்லவங்க கெட்டவங்கன்றது உனக்கு புரியாமலே போயிருக்கும். இப்போது உன்னை விட்டு விலகி நிற்கக்கூடிய நானு நல்லது கெட்டதுகளையெல்லாம் நீ தனியா சமாளிப்பதற்கு இப்போ துணையா வரதான் போறேன். என் துணையோடையே நீ எல்லா விஷயங்களையும் துணிந்து தைரியமாக செய். நிச்சயமா உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. வெற்றிவேல் வீரவேல் நீ என உரைக்கும் போதே உனக்கான காரியங்கள் நிச்சயம் வெற்றிகரமாக நடந்து முடியும். உன் துன்பத்துல உனக்குன்னு உதவி செய்ய வராத எந்த உறவுகளும் நீ சந்தோஷமா இருக்கும்போது வந்து மட்டும் என்னத்தை செஞ்சிட போறாங்க? துன்பத்தில் உதவாத உறவு இன்பத்திலும் தேவையில்லைன்னு ஒதுக்கி வை. நீ நம்பியவர்களெல்லாம் உன்னை கைவிட்டு விட்டாலும் நான் உனக்காக இருந்தது போலவே உனக்காக ஒரு சிலர் மனசளவுல பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டும் உனக்கு ஆதரவா நின்றுக்கிட்டும் தான் இருந்தாங்க. அப்படி உன்னை மற்றவர்களெல்லாம் கைவிட்ட நேரத்திலும் யாருமே உதவி செய்ய வராத நேரத்திலும் உனக்கு ஆறுதல் சொன்னவங்களையும் உன் கூட உனக்கு துணையா ஆதரவா வந்து நின்னவங்களையும் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ மறந்துடாத. ஏன்னா அவர்கள்தான் உனக்கான உண்மையான நல்லெண்ணம் கொண்ட உறவுகள். யாராவது தவறு செஞ்சா அதை மறந்துடலாம், ஏன்னா அது தெரியாம செய்யறது. ஆனா வேணும்னே உனக்கு துரோகம் செய்தவர்களை மட்டும் நீ மன்னித்து விட வேண்டாம். ஏன்னா அவங்க திட்டம் போட்டு உன்னை சாய்க்கணும்னு நினைச்சுதானே உன்னை துரோகம் செய்து ஏமாத்துனாங்க.
எனது அன்பு பிள்ளையே, ஒரு முக்கியமான விஷயத்தை நீ ஞாபகத்துல வச்சுக்கோ. ஏற்கனவே நான் உனக்கு பல முறை சொல்லிட்டேன், நீ முன்கோபத்திலேயோ அவசரப்பட்டோ எந்த வார்த்தைகளையும் பேசிவிட வேண்டாம். ஒண்ணு அது வாக்குவாதத்துல முடியும், இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையிலையும் சிக்கல்லையும் மிகப்பெரிய சண்டையிலையும் வந்து முடிஞ்சிடும்னு. அதனால எப்போ யார்கிட்ட பேசினாலும் வார்த்தைகளை கவனமாக கையால கத்துக்கோ என் செல்வமே. எந்த கவலைகளையும் நினைச்சு நீ கண்ணீர் சிந்திக்கிட்டே இருக்காம அதை முழுவதுமாக என் பொறுப்புல விட்டுடு. உனக்கு ஆறுதல் கொடுக்கும் நானே உன்னை அரவணைச்சு அதை நீ சரி செய்வதற்கான வழிகளையும் காட்டுவேன். நினைச்சு நினைச்சு கண்டதையும் கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு உடல் ஆரோக்கிய குறைபாட்டோடு நீ வருந்த வேண்டாம். உன்னிடம் வரவேண்டிய உன் உழைப்பிற்கான பணம், நீ கஷ்டப்பட்டதுக்கான பணம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அது வரைக்கும் தேவையில்லாத எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்காம இரு. உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் அதற்கான பலனை கொடுப்பதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. உன்னுடைய பொறுமையும் உன்னுடைய அன்பும் உன்னுடைய முயற்சியும் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்கத்தான் போகுது. எதை செஞ்சாலும் யோசிச்சு முடிவெடு. வெற்றி நிச்சயமாக உனக்கு சாத்தியமே. நடந்ததெல்லாம் நடந்துடுச்சு, அதையே நினைச்சு வருத்தப்படுறது தேவையில்லாத விஷயம். உன் வாழ்க்கையில இதுவரை நடந்ததை நினைச்சு யோசிக்கிறத விட்டுட்டு இனி நடக்க போவது நல்லதாக இருக்கும் என நம்பு. உனக்கான நல்லது நடக்கணும் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் போது அனைத்தையும் சிறப்பாக நடத்தி முடிச்சு வைக்க நானும் காத்திருக்கும் போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் கற்பனையில நினைச்சு பயந்து கொண்டே இருக்கிறாய்? அந்த விஷயம் அப்படி ஆகிடுமோ, இந்த விஷயம் இப்படி ஆகிடுமோன்னு நீ தேவையில்லாமல் கற்பனை செய்யக்கூடிய விஷயங்களை நினைச்சு பயப்படுறது தேவையற்ற ஒன்று. அது உன் வாழ்க்கைக்கு பயன்படாது. நிச்சயமா நீ நல்லா வாழ போற. உனக்கு துணையா உன் அப்பன் முருகன் நானும் இருக்கேன். எல்லா பிரச்சனைகளும் உனக்கு ஒவ்வொன்றாக சரியாக போவதை இன்றிலிருந்தே நீ பார்க்கதான் போற என் செல்வமே. நீ தைரியமாயிரு. உன் மன தைரியம்தான் இப்போது உனக்கு மிகவும் தேவையான ஒன்னா இருக்கு. உன் வாழ்க்கையில நான் நிச்சயம் நல்லதை நடத்தி வைப்பேன். கூடிய சீக்கிரம் எவ்வளவு தூரத்துல இருந்தனாலும் உனக்கான நல்ல செய்திகள் உன்னை நோக்கி வரப்போகுது. நீ பொறுமையான மற்றும் கனிவான அன்பு நிறைந்த உனது பேச்சால் அனைத்தையும் சரி செய்ய எடுக்கும் முயற்சிகள் நிச்சயமா வெற்றி பெறும். எப்போதும் பேசும்போது மட்டும் அன்பா பொறுமையா பேசக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில எல்லா காரியங்களும் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய உழைப்பு எந்த காலத்திலும் வீண் போகாது. சின்ன சின்ன தடைகள் வரதான் செய்யும். ஆனா அது இன்னும் உன்னை மெருகேற்றுவதற்காக தான். புதிய உத்திகளை கண்டுபிடி, கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். உனக்கு துணையா உன் அப்பன் முருகன் நானும் இருப்பேன். என் அன்பு பிள்ளையே, எனக்கு உன் மேல எப்போதுமே அன்பு இருக்கிறது. அதில் நீ சந்தேகம் கொள்ளவே வேண்டாம். நீ நேர்மறை எண்ணங்களை தொடர்ந்து கடைப்பிடிச்சா போதும். எதை பத்தியும் அளவுக்கு அதிகமாக சிந்தித்து வருத்தப்படாத. எந்த அளவுக்கு கவலைகள் உன்னை வாட்டி வதைக்குதோ அந்த அளவுக்கு கூடிய சீக்கிரமே சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன். எந்த விதமாக நீ கவலைப்படக்கூடிய எந்த விஷயங்களையும் உன் வாழ்வில் நிகழ நான் விடமாட்டேன் என் செல்வமே.
நீ பயப்படுறது போல எந்த விஷயமும் தவறாகவும் உன் வாழ்வில் நடக்க நான் விடமாட்டேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் தானே பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். நீண்ட நாட்களாக என் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்துகிட்டு இருக்க உனக்கு இப்போது கர்ம வினைகளையெல்லாம் காணாமல் போக செய்ய போறேன். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வந்துடுச்சு. இனி தேவையற்ற விஷயங்களை நினைச்சு வருத்தப்பட்டு கவலை கொள்ளாதே. உன் வீட்லையும் உன் வாழ்க்கையிலையும் இனி எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. நானும் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்க போறேன். உன்னால இதை செய்ய முடியும், உன்னால இதை சரியா சாதிக்க முடியும்னு சொல்லி உனக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய மனிதர்களோடு எப்போதும் நீ பேசு, பழகு. அவங்க தானே நீ கீழே விழுகும் போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்வார்கள். நீ பல முறை என்கிட்ட உன் வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்க. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட நிலைமையை நினைச்சு கண்ணீர் வடிக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் இது எல்லாமே சரியாகி நீ கவலைப்பட்டதும் வருத்தப்பட்டதும் அர்த்தமில்லாததாக மாறப்போகுது. இப்போது நடப்பதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக சரி செய்வேன் என் செல்வமே. இப்போ நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா வலியும் வேதனைகளும் உன்னை விட்டு நிரந்தரமாக விலகி போகும். நீ என் மீது கொண்டிருக்கும் பக்தியை நான் அறிவேன். உனக்கு என்றும் நான் துணையாக இருப்பேன். என்னை வந்து தரிசனம் செஞ்சா உனக்கு நிம்மதியும் மனமைதியும் அமைதியும் உண்டாகும்படி பல அதிசயங்களையும் உன் வாழ்க்கையில இனிமேதான் நான் நிகழ்த்த போறேன். அதுக்கு ஆரம்பமாக தான் உனக்கான நல்லது நடப்பதற்காக இந்த எண்ணை தொட சொன்னேன். இனி உன் எதிர்காலம் என்பது ஏற்றம் மிகுந்ததாக நிச்சயமாயிருக்கும். எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. நான் உனக்கு கொடுக்கும் இந்த வாக்கு சத்தியமானது. நம்பிக்கையோடு என்னை பிரார்த்தனை செய்தாலே போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லதாக, நீ எதிர்பார்த்ததுக்கும் மிக அதிகமான சந்தோஷத்தை உனக்கு தருவதாக இருக்கும். எதை செஞ்சாலும் துணிஞ்சு தைரியமா செய். உன் அப்பன் முருகன் உனக்கு துணையா இருக்காருன்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ள இருந்தா போதும். உனக்காக யாரு வந்து உன் வாழ்க்கையை வாழ போவதில்லை. உனக்கு கஷ்டம்னு வரும்போதும் பிரச்சனைகள்னு வரும்போதும் யாரு வந்து உனக்கு உதவ போறதும் இல்லை. அப்புறம் ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான்னு யோசிக்கிற? நான் உனக்காக எதையும் செய்யவில்லையே என நீ வருத்தப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து முற்றுப்புள்ளியாகி என்னுடைய நல்லதுக்காக தான் இதெல்லாம் இங்கே இதெல்லாம் செஞ்சீங்களா முருகான்னு நீ எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரம் வந்துடுச்சு. இனி ஆனந்தமான சந்தோஷத்தை அடையக்கூடிய உன் வாழ்நாள் காலம் அதிகமாக போகுது. ஓ முருகா.